Hi guys, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம Dream World சேனலில் நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு தரமான ஒரு சூப்பரான ஒரு சொத்தை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 14 ஏக்கர் தோட்டங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த தோட்டத்தோட விலை என்ன, இந்த தோட்டத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனையுமே வீடியோக்குள்ளே போய் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் செம்பட்டிக்கு பக்கத்தில் ஹைவேஸ்லேருந்து அதிகபட்சமே ஒரு 1 கிலோமீட்டர் கூட வராதுங்க. நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தாராளமாக தெரியும். ஹைவேஸுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாக நியர்பையாக அமைஞ்ச ஒரு தரமான ஒரு 14 ஏக்கர் தோட்டத்தை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தென்னை மரங்க, எல்லாமே வந்து ஈல்டு இருக்கக்கூடிய ஒரு தரமான வந்து தோப்பு. இதில் இருக்கக்கூடிய தென்னை மரங்களோட எண்ணிக்கைன்னு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1350 தென்னை மரங்கள் வந்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இடையில நமக்கு வந்து சின்ன சின்னதாக ஊடு பயிர் மாதிரி வாழை மரங்களும் வந்து போட்டிருக்காங்க. இந்த தோட்டத்தில் 2 கேணி ஒரு போர் வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், இங்கே ஒரு போர் இருக்குது. அதே போல் இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கேணி இருக்குங்க. கேணியை பொறுத்த வரைக்கும் நல்ல பெரிய கேணி தான். இந்த தோட்டத்தோட விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 43 லட்சம் ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. விலையை வந்து நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். கேணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு வந்து தண்ணி இருக்குது. அதே போல் இந்த கேணியை சுற்றிலும் பக்கத்துலேயே நமக்கு ஒரு சின்னதாக ஒரு வீடும். இந்த தோட்டத்தோட என்ட்ரன்ஸ்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து தென்னை மரங்கள் தாங்க. இன்றைக்கி நம்ம செம்பட்டி ஏரியாவில் இந்த மாதிரியான ஒரு தரமான ஒரு சொத்து கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பிள்ளைகளுக்கோ இல்லை ஒரு சொத்தாக கன்வெர்டட் பண்ணி நம்ம வாங்கணும், ஒரு அமௌண்ட்டு போடுறோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டில் உடனே வந்து ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையிலே இந்த தோட்டம் வந்து பெஸ்ட்டு ஆப்ஷன்னே சொல்லுவேன். தோட்டத்தை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு வந்து ஃபினிஷிங் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ஈல்டு இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் தான். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஆவரேஜாக இன்றைக்கி வந்து ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கர் இருக்கக்கூடிய தோட்டத்தில் குத்தகைக்குன்னு விட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு 5 லட்ச ரூபாயிலிருந்து 6 லட்ச ரூபா வரும். ஆனால் ஒரு 1350 தென்னை மரம் மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே தென்னை மரம் தான். ரோடு ஃபேஸிங் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தாராளமாக ஒரு 200 அடிக்கு மேலேயே வந்து நமக்கு கிடைக்கும். ஃபுல்லாக பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சர் தான். வீடியோவில் நான் காட்டுறேன், ஃபுல்லாக பாருங்கள் தோட்டத்தை ஃபுல்லாக.
அது மட்டும் இல்லாமல் இந்த தோட்டத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஃப்ளாட்டெல்லாம் பிரித்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளாட்டோட மதிப்பு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சதுரடி வந்து 900 ரூபா 1000 ரூபாய்க்கு குறையாமல் ஃப்ளாட் வந்து போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த தோட்டத்தை வாங்குறவங்களுக்கு உண்மையிலே வந்து பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். இங்கிட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு தென்னை மரம் தான் இருக்குது. இந்த தென்னை மரம் முடிகிற இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு ஃபினிஷிங் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் எல்லா தென்னை மரங்களுக்கும் தண்ணி போகிறதுக்கு தகுந்த மேனிக்க ஃபெசிலிட்டியோடு நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இது பஸ் ரோடு. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், பஸ்ஸு ஒன்று வந்து கிராஸ் ஆகுது. கவர்மெண்ட் பஸ்ஸு வந்து போகுதுங்க. ஊருக்குள்ளே போகிறதுக்கான மெயின் ஹைவேஸில் இருந்து போகிறதுக்கான மெயின் என்ட்ரன்ஸ் பஸ்ஸு இதுதான். வீடியோவில் எவ்வளோ தூரம் கிளியராக தெரியுதுங்கிறது தெரியல, நான் உங்களுக்கு காட்டுறேன் முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி. இன்றைக்கி நம்ம நிறைய பேர் வந்து ஒரு தரமான சொத்தாக திண்டுக்கல் ஏரியாவில் நம்ம வாங்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு சொத்தை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. கம்ப்ளீட்டாக வந்து செம்மண் பூமிங்க. செம்மண் தான் நமக்கு அதிகமாக வந்து இருக்குது. ஊடு பயிராக இடையில வந்து சின்ன சின்னதாக வாழை மரங்களும் நமக்கு வந்து போட்டிருக்காங்க. அதே போல் எல்லா இடத்துக்கும் தண்ணி போகிறதுக்கு தகுந்த மேனிக்க ஃபெசிலிட்டியோட நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த தோட்டத்தை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணலாம். நாங்களே வந்து உங்களை இந்த தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போய் இந்த தோட்டத்தை வந்து காட்டுறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சொத்துக்கள் வந்து ஒரு சில இடங்களில் தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தரமான ஒரு சூப்பரான சொத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தோட்டம் வாங்கணும், சில பேர் வந்து லோன் போட்டு பண்ணுற மாதிரி இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த இடம் வந்து உண்மையிலே லோன் போட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நம்ம வாங்கி கொடுக்கலாம். வீடியோவோட எண்டு வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபினிஷிங் போட்டிருக்க இடத்த ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு காட்டிடுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். இங்கே வேலி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த வேலியோட வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக முடியுது. தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பராமரிக்கிறதுக்கு வந்து ஆல்ரெடி ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் குத்தகைக்கு விட்டுருக்கவங்கள்ட்டையே நீங்கள் குத்தகைக்கும் விடலாம். இல்லை நீங்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னாலும் கூட நீங்கள் பார்த்துக்க முடியும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பணம் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து உடனேக்குடனே வந்து பணம் வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான தோட்டத்தை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த தோட்டத்தை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த தோட்டத்தை விசிட் பண்ணி பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம சேனல் மூலியமாக ப்ரமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி வரைக்கும். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு தோட்டம் வேணும், இல்லை லோ பட்ஜெட்டாக இருக்கட்டும், இல்லை ஹை பட்ஜெட்டாக இருக்கட்டும், எந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தீங்கனாலும் எங்களோட சேனலுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான தோட்டமாக தான் நாங்கள் ரெஃபர் பண்ணுறோம். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு தோட்டத்தில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். இந்த தோட்டத்தோட விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை வந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். மொத்தம் வந்து 14 ஏக்கர் இருக்குது. 14 ஏக்கருமே சேல்ஸுக்கு தான், பிரித்து தர மாட்டாங்க. ஒரு சேராக தான் வந்து தர்றதாக வந்து சொல்லியிருக்காங்க. மெயின் ரோட்டில் இருந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கான மெயின் ரோடு இதுதான். நான் ரெண்டாவது கேணின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு முன்னாடி வந்து வந்துடும். இதே அளவுக்கு வந்து நமக்கு பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் வந்து கிடச்சிரும். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.